Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ தாங்க pongal vlog share பண்ணுறதுக்கே டைம் கிடச்சிது. வீடியோலாம் எடுத்துலாம் வச்சிடுறேங்க, பட்டு ஷேர் பண்ணுறதுக்கு தான் டைம் ஆகிடுது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜிம்முக்கெலாம் போகிறதுனால ரொம்ப பிஸியாகவே தாங்க போய்கிட்டுருக்கு. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி தான் கொஞ்சம் அந்த ஸ்பைசஸ் போட்டு வைக்கிற பாக்ஸ் எல்லாம் கழுவி வச்சுருந்தேன். மற்றபடி கிச்சன் ஆல்ரெடி இப்போ 1 or 2 weeks முன்னாடி தான் நான் டீப் க்ளீன் பண்ணதுனால கிச்சன் ஃபுல்லும் எடுத்து க்ளீன் பண்ணலங்க. ஸ்பைசஸ் பாக்ஸ் எல்லாம் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி க்ளீன் பண்ணி நல்லா காய வச்சுட்டேன். க்ளீன் பண்ணி இந்த கவுண்டர் டாப்லேயே வச்சுருந்ததுனால முதல் நாள் நைட்டு எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருவோம். இல்லாட்டி கசகசன்னு இருக்கும், நெக்ஸ்ட் டே நமக்கு வேலை பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. கிச்சன் ஃபுல்லுமே க்ளீன் பண்ணல அப்படின்னாலும் இந்த உப்பு போட்டு வைக்கிற பாக்ஸை வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணி எப்போதுமே சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முதல் நாள் நைட்டு தாங்க கொஞ்சம் நெஞ்ச விளக்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் விளக்கெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டாங்க. ஸோ நைட்டு ஒரு 11 o'clock வரைக்கும் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி சூப்பராக நீட்டாக ஆக்கியாச்சு. இவங்க விளக்கும் தேய்ச்சி கொடுத்துட்டு அந்த பூஜை கபோர்டையுமே நான் ரெடி பண்ணிடுறேன் நைட் டைமும், அப்போ தான் காலையில் நமக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வருஷம் எனக்கு வெளியிலலாம் கோலம் போடணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. முன்னாடிலாம் வந்து ஷூ கபோர்டு இதெல்லாம் இருக்கும், அங்கே இடமே இருக்காது. பட் இப்போ வந்து ஷூ கபோர்டெலாம் வெளியில் வைக்கக்கூடாதுன்னு ரூல்ஸ் போட்டதுனால வெளியில் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. சின்ன இடம் தான், பட் வந்து ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல கலர் கோலம் போடலாம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போட்டது, இப்போ நான் கிட்டத்தட்ட 10 வருஷங்கள் ஆயிடுச்சு நான் வெளியிலலாம் இந்த மாதிரி கலர் கோலம் போட்டு. ஸோ எனக்கு சின்னதாக ஒரு கோலம் போடலாமேன்னு ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. அதுவும் நான் கடைக்கு போகும்போது எனக்கு கலர் பொடியெல்லாம் பார்க்கும்போது ஆசையாகவே இருந்தது. ஸோ நிறைய கலர் பொடியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா கலர் பொடி அப்படியே ஈரமாக இருக்கும், அப்படியே போடுறதுக்கே வராத மாதிரி இருக்கும். ஸோ 2 நாளைக்கு முன்னாடியே வாங்கி அதை நல்லா பேப்பர்லாம் போட்டு காய வச்சு திரும்ப பவுலில் எடுத்து வச்சு அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வைப்போம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ட்ரையாகவே தான் இருந்துச்சு. மொதல் நாள் தான் வாங்கிட்டு வந்தோம். எங்கள் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா முதல் நாள் நைட்டே கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. மிட் நைட் வரைக்கும் கோலம் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே ஏர்லி மார்னிங் வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தான் பண்ணுவோம். எங்கள் வீட்டு பக்கத்துலலாம் அத்தவங்க இருப்பாங்க. அந்த அத்தவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கோலம் போட்டுட்ருப்பாங்க. ஸோ அவங்க கோலம் போட்டதெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு கோலம் போடணுன்னு ஆசை வந்து நானுமே எங்கள் அம்மா கூட ஹெல்ப் பண்ணுறது அந்த மாதிரி இருந்தேன். அப்புறம் வந்து ஒரு 7th 8th படிக்கும்போதே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் தான் வீட்டில் கோலம் போடுறது அந்த மாதிரிலாம் பண்ணேன். 2 நாளாக எனக்கு தூக்கம் வராதுங்க. என்ன கோலம் போடுறது, எப்படி கோலம் போடுறது, என்ன டிசைன் கொடுக்கலான்னு இதே ஆர்வத்தில் இருப்பேன். எங்கள் அம்மா வந்து பக்கத்தில் என் கூட கலர் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க, இல்லை கூடவே உட்காந்துருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கோலம் போடுவாங்க. எப்படியும் வந்து நான் கோலம் போட்டு முடிக்கிறதுக்கே எனக்கு வந்து 2 மணி இந்த மாதிரி ஆகிடும். ஏன்னா பொறுமையாக தான் போடுவேன், ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் எனக்கு போட தெரியாது. அப்படி போட்டு அவங்களுக்கு ஈக்குவலாக கோலம் போட்டு அப்புறம் எல்லார் வீட்லேயும் கோலம் போட்டு அந்த நேரம் எல்லோரும் போட்டு முடிச்சிருவாங்க. ஸோ வந்து உங்கள் வீட்டில் என்ன கோலம் போட்டிருக்கீங்க, எப்படி போட்டிருக்கீங்கன்னா அந்த மிட் நைட்லேயே எல்லார் வீட்டையும் ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போய் தூங்கவே செய்வோம். அவ்வளோ ஆர்வமாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த வருஷம் வந்து எனக்கு அவ்வளோ ஆர்வம் இருந்துச்சு. இத்தனை வருஷம் எனக்கு அப்படி தோணுனதே இல்லை. பட் இந்த வருஷம் எனக்கு கோலம் போட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமாக இருந்ததுங்க. ஸோ வந்து ஊரில் மாதிரி நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நைட்டே கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு 11 o'clock 11:30 கிட்ட ஸ்டார்ட் பண்ணேங்க.
கரெக்டாக 1 o'clock முடித்தேன். ஏன்னா சின்ன கோலந்தாங்கிறதுனால ரொம்ப டைம் எடுத்துக்கல, முடிச்சிட்டேன். பட்டு சரியான கால் வலி, பேக் பெயினுங்க. நான் ரொம்ப வருஷம் கழித்து போடுறதுனாலே என்னவோ தெரில. இதில் இங்கே வின்டர் வேறு இல்லைங்களா, ஸோ பயங்கர குளிர். ஜாக்கெட் போட்டுக்கிட்டே தான் கோலம்லாம் போட்டேங்க. 1 o'clock தான் கோலம் போட்டு அப்படியே ஒரு 2 hours மட்டும்தாங்க தூங்கினேன். காலையில் 3:30க்கு கரெக்டாக எழுந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாச்சு. நைட்டே கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி வச்சதுனால காலையில் ஜஸ்ட்டு குளிச்சுட்டு வந்ததும் அப்படியே கிச்சனில் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து மா கோலங்க. வெளியில் வந்து கோலப்பொடி தான் யூஸ் பண்ணேன். பட் இது வந்து அரிசி மாவு மஞ்சள் கலந்து தான் அந்த அடுப்புலலாம் கோலம் போட்டுட்ருக்கிறேன். இது வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்குங்க, பார்க்கவே அழகாக இருக்கும். அந்த அடுப்பே ஒரு களை கட்டும். அதுவும் ட்ரை ஆனதுக்கப்புறம்லாம் பார்த்தா சூப்பராக இருக்கும். இந்த மாக்கோலம் போடுறது எனக்கு ரொம்ப இஷ்டங்க. பட் வந்து டெய்லி எல்லா வீக்கும் அப்படிலாம் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. அதனால் வருஷம் வருஷம் இந்த பொங்கல் டைமில் இந்த கோலம்லாம் போட்டுருவேன். இதை போட்டு முடிச்சுட்டு ஃபுல் வியூ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஹஸ்பண்டுமே என் கூட எழுந்துட்டாங்க. அவங்க வந்து எல்லா இடத்துலையும் வந்து காப்பு கட்டுறது இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நைட்டே வந்து பூஜா ரூம்லாம் க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. பட் சாமிக்கு பூ போடுறது, அப்புறம் இந்த ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் எடுத்து வைக்கிறது, காய்கறி இதெல்லாம் எடுத்து வைக்கிற இந்த வேலைகள்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த தடவை அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. நான் வந்து காப்பு கட்டி பொங்கல்லாம் வச்சு விட்டுட்டு நான் ரெடி ஆகிக்கிட்டு இருந்தேன். அந்த மாதிரி தான் வேலைகள்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி பார்த்தோங்க. ஏன்னா எனக்கு நான் வந்து லீவ் போட்டிருந்தேன், ஹஸ்பண்டுக்கு வந்து டியூட்டி தான் இருந்துச்சு. ஸோ அவங்க 6:30 அந்த மாதிரி கிளம்புவாங்க. அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி பொங்கல்லாம் வச்சு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு கொடுத்து அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் எல்லாம் ரெடி பண்ணேன். எல்லா வருஷமுமே நீங்கள் வீடியோ ஃபாலோ பண்ணியிருந்ததே தெரியும். 6 o'clock முன்னாடி நாங்கள் பொங்கல்லாம் வச்சு முடித்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அப்படி அப்படியே ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிடுவோம். பட் இந்த வருஷம் பசங்களுக்கும் லீவ் போட்டாச்சு, நானுமே லீவ் போட்டேன். ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு.
பொங்கல்லாம் வச்சு முடிஞ்சுதுங்க. டைம் பார்த்திங்கன்னா ஒரு 5:45 கிட்ட ஆகிடுச்சு. ஸோ பூஜைக்குள்ள திங்ஸ் எல்லாமே ஹஸ்பண்ட் ரெடி பண்ணிட்டாங்க. இந்த அடுப்பில் போட்ட கோலம் வந்து காஞ்சதுக்கப்புறம் அவ்வளோ மங்களகரமாக நல்லா பிரைட்டாக இருந்ததுங்க. அதனால அதை ஒரு வீடியோ கிளிப்பும் எடுத்தேன். நியர் 6 o'clock முன்னாடியே வந்து நாங்கள் விளக்கம் ஏற்றியாச்சு, பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நான் வந்து டியூட்டிக்கு போகிறதா இருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அவசர அவசரமாக ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு ஓடுற மாதிரி இருக்கும். பட் இந்த டைம் நான் லீவ் போட்டிருக்கனால கொஞ்சம் ரிலாக்ஸாகவே பண்ணோங்க. ரொம்ப திருப்தியாக இருந்தது. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பூஜை ரொம்ப நல்லா க்ளீன் பண்ணி சூப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் புதுசாக வந்து அன்றைக்கி ரெடி பண்ணி மாட்டியிருந்தாங்க. ஸோ பூஜை ரூமே அவ்வளோ மங்களகரமாக சூப்பராக இருந்ததுங்க. அம்மா வீட்டில் இருந்த வரைக்கும் இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் அம்மா தாங்க பண்ணுவாங்க. அவங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுறதோட சரி. அதுவும் கோலம் போடுற வேலை எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நைட்டு வரைக்கும் இருந்து கோலம்லாம் போட்டு வச்சுருவேன். ஸோ காலையில் இந்த வேலைக்கெலாம் நான் எந்த ஹெல்ப்பும் பண்ணுறதில்ல. பட் எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் பார்த்துட்ருப்பேன். எங்கள் ஊர் சைடு விவசாயம் இருக்கிறதுனால எல்லாருமே வெளியில் பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவாங்க. பட் இவங்க ஊர் சைடு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே பொங்கல் வச்சு ஜஸ்ட்டு நம்ம வீட்டில் எப்படி டெய்லி ஈவினிங் பூஜை பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ரொம்ப பெருசாக அந்த மாதிரி வெளியில் பொங்கல் வச்சு இந்த மாதிரிலாம் இது பண்ண மாட்டாங்க. ஸோ ஆஃப்டர் மேரேஜுமே எனக்கு இந்த மாதிரி பொங்கல் செய்கிறதுக்கெலாம் சான்ஸ் கிடச்சதில்லை. என்னோடய தலைப்பொங்கல்லேருந்து ஒரு 3 வருஷம் வந்து நாங்கள் வெளியில் பொங்கல்லாம் வச்சோம். பட் அதுவுமே மாமியார் இவங்கெல்லாம் செய்வாங்களா, நமக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கல.
பட்
நான் குவைத்துக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செலிப்ரேஷன்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவோம் இல்லைங்களா. அதனால எல்லா வருஷமுமே பார்த்து பார்த்து ரொம்ப ஆசையோடு நான் செய்கிறேங்க. பட் என்ன இங்கே முத்தத்தில் நம்ம இந்த விறகெல்லாம் வச்சு விறகு அடுப்பில் செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சான்ஸ்லாம் இல்லைங்க. நம்ம கேஸ் ஸ்டவ்லேயே வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு பூஜையெல்லாம் பண்ணிப்போம். அதே மாதிரி பொங்கலுக்கு இங்கே லீவுமே இருக்காது இல்லைங்களா. ஸோ காலையிலே இந்த மாதிரி பூஜையை முடிச்சுட்டு அவசர அவசரமாக டியூட்டிக்கு போயிடுவோம். சம்டைம் பொங்கல் வந்து ஃப்ரைடேஸ்லலாம் வந்துச்சுன்னா ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. ஏன்னா ஃப்ரைடே நமக்கு லீவுங்கிறதுனால ஊரில் எப்படி பண்ணுவோமோ காலையில் இந்த மாதிரி பொங்கல்லாம் வச்சுட்டு லஞ்ச் எல்லாம் ஸ்பெஷலாக ப்ரிப்பேர் பண்ணி அந்த மாதிரி சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவோம்.
எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா இந்த பொங்கலுக்கு மட்டும்தாங்க பல வெரைட்டியில் ஃபுட்டெல்லாம் செய்வாங்க. நார்மல் டேஸில் வந்து ஒரு காய் அப்படி தான். அதே மாதிரி ஏதாவது ஃபாஸ்டிங் இருந்தாலுமே வந்து ஒரு காய் ஒரு பொரியல் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. பட் எல்லா வருஷமுமே இந்த பொங்கலுக்கு ஒரு கூட்டு, ஒரு பொரியல், அவியல், வறுவல்னு சூப்பராக செய்வாங்க. ஸோ இந்த பொங்கல் அன்றைக்கி செய்கிற லஞ்ச் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க.
பட் அதெல்லாம் விட ஸ்பெஷல் பொங்கல் அன்னைக்கு சாப்பிட்ற டின்னரும் அதுக்கு மறுநாள் சாப்பிட்ற பிரேக்ஃபாஸ்ட்டும் தாங்க. ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் அன்னைக்கு நைட்டு வந்து எப்படியும் தோசை இட்லி தான் இருக்கும். எங்கள் அம்மா எங்களுக்கெல்லாம் தோசை தான் ஊற்றி தருவாங்க.
அப்போ வந்து அந்த பொரியல், கூட்டு, அப்புறம் வந்து அவியல் வச்சு தோசை சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அவியல் வித் தோசை காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். சுட சுட நல்லா கிறிஸ்பியான தோசை ஊற்றி அவியல் வச்சு சாப்பிடுவேன். நீங்களும் அப்படி சாப்பிட்டு பாருங்கள். டின்னரெல்லாம் சாப்பிட்டது போக மிச்சம் இருக்கும் இல்லைங்களா, பொரியல், கூட்டு, அவியல் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து சாம்பார் கூடவே போட்டு சூடு பண்ணி வச்சுருவாங்க. அதை மறுநாள் காலையில் தோசை சுட்டு அந்த எல்லா வெஜிடபிளும் போட்டு அந்த சாம்பார் இருக்குது பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குங்க. அதுவும் பழைய சாதம் இருக்குது பார்த்தீங்களா, தண்ணி ஊற்றி வச்சது, அது கூட இந்த பழசெல்லாம் ஒன்றா போட்டு சூடு பண்ணி இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த சாப்பாடெலாம் நான் இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. நானும் அந்த மாதிரி செய்வேன். பட் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு அந்த மாதிரி ஒன்றா எல்லாம் சேர்த்து போட்டு சூடு பண்ணால் பிடிக்காது. ஸோ இப்போல்லாம் அந்த மாதிரி சாப்பாடை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நாங்களும் பொங்கல்லாம் சாப்பிட்டாச்சு. ஆஃபீஸ்க்கும் பேக் பண்ணி கொடுத்து விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸ்க்கு பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். தீபாவளினாலும் சரி பொங்கல்னாலும் சரி டியூட்டி அன்னைக்கு இருந்துச்சுன்னா அவங்க எல்லாமே வந்து ஆஃபீஸ்க்கு கொண்டு போயிடுவாங்க. ஸோ ஒரு பாக்ஸ் நிறையா கொடுத்து விட்டாச்சு. ஆஃப்டர்நூன் வந்து நார்மலாக வர டியூட்டி டைமை விட 1 hour முன்னாடியே பெர்மிஷன் கேட்டு வந்துட்டாங்க. என்னோடய அண்ணா வந்து அவங்களுக்கும் லீவு தான் இருந்துச்சு. ஸோ அண்ணாவும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ பசங்கள்லாம் நல்லா தூங்கி எழுந்துச்சு, லேட்டாக தான் எழுந்து அவங்களும் ஃப்ரெஷ் ஆகிட்டு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு மதியம் ஒரு தடவை பூஜைலாம் வச்சாச்சு. அண்ணா வந்ததுனால சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே எல்லாருமே ரமா வீட்டுக்கு வந்துட்டோம். ரமா வீட்டில் என்ன பழக்கம் அப்படின்னா எல்லா வெஜிடபிள்ஸுமே சேர்த்து ஒரு புளிக்குழம்பு வைப்பாங்க, அதே மாதிரி ஒரு கூட்டு வைப்பாங்கங்க. அது வந்து காலையில் பொங்கல் வைக்கும்போதே செஞ்சுட்டு சாமிக்கு எல்லாமே சேர்த்து தான் படைச்சி பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. அந்த அண்ணாவுக்கும் டியூட்டி இருந்ததுனால அவங்களும் டியூட்டிக்கு போயிட்டு மதியமாக தான் வந்திருந்தாங்க. ஜஸ்ட்டு காலையில் விளக்கேற்றி ப்ரேயர் மட்டும் முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. அப்புறம் இந்த கூட்டு பொரியல் பொங்கல்லாம் வச்சு திரும்ப மத்தியானம் அந்த அண்ணன் வந்ததுக்கப்புறம் பெருசாக பூஜையெல்லாம் பண்ணாங்க. ஸோ அதே டைமுக்கு நாங்களுமே அங்கே போயாச்சு. லஞ்ச் எல்லாருமே இங்கேயே சாப்பிட்றலாம், நான் சேர்த்து செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ வந்து இங்கே வந்தாச்சு. லாஸ்ட்டு வருஷம் தான் நான் இவங்க வீட்டில் இந்த பொங்கல் சாப்பாடு சாப்பிட்டேங்க. இவங்க வீட்டில் என்ன பழக்கம் அப்படின்னா நாட்டு காய்கறிகள் எல்லாமே சேர்த்து ஒரு 10-15 வகையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து மொத்தமாக ஒரு புளிக்குழம்பு செய்வாங்க. அப்புறம் இந்த வெஜிடபிள் எல்லாமே சேர்த்து ஒரு கூட்டு செய்வாங்க. இந்த கூட்டும் புளிக்குழம்பும் செம்மையாக இருந்ததுங்க. லாஸ்ட் இயர் நான் சாப்பிடும்போது ஆஃபீஸ் போயிட்டு வந்து செம்ம சாப்பாடு சாப்பிட்டேன், நல்லா பசியோடு வந்து. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. லாஸ்ட் இயர் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வருஷம் அவங்க செய்யும் போதும் நான் சேர்த்தே செஞ்சுட்டேன், நீ அங்கே சமைக்க வேணாம், பூஜை மட்டும் முடிச்சுட்டு இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த சாப்பாடு சாப்பிட்ற ஆர்வத்தில் நானுமே இங்கே வந்தாச்சு. ஸோ எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிட்டு அப்படியே லஞ்செல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இவங்க வந்து சக்கரை பொங்கலும் பால் பொங்கலும் செய்வாங்க. இந்த பால் பொங்கலுக்கு தான் இந்த புளிக்குழம்பு கூட்டு வச்சு சாப்பிடுவாங்க. இந்த பால் சாதத்துக்கு கூட கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு அப்படியே சூடோட கிளறி சாப்பிடும்போது அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெறும் ரைஸாகவே சாப்பிட்டா போதும், அதுக்கு சைட் டிஷ் கூட எதுவும் வேண்டாங்கிற மாதிரி இருக்கும். ஸோ எங்களோட பொங்கல் டே இப்படி தாங்க போச்சு. நாங்களும் நல்லா ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணினோம். உங்களோட பொங்கல் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு விளாக்ல பார்க்கலாம். பாய்.